ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் குருவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடியில் போற்றி போற்றி. இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி மாதம் பத்தாம் நாள் வியாழக்கிழமை, தேய்பிறை நவமி திதி பகல் பன்னெண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு தசமி திதியாகும். புனர்பூச நட்சத்திரம் இரவு பதினோரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பூச நட்சத்திரமாகும். பரியம் நாமயோகம் இரவு பதினோரு மணி எட்டு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சிவம் நாமயோகமாகும். வனிசை கரணம் இன்று அமிர்த யோகம் சித்தயோகம் கூடிய நாள். நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை உள்ள நாள். விவாகச் சக்கரம் வடக்கு, வாரசூலை தெற்கு, யோகினி நிருதியில். திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். கடன் தீர பூநீர் தேவைப்படுபவர்கள் எனது வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.